Hi friends, welcome to my channel. நான் லக்ஷனா. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹேர் கேர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து சாதம் வடித்த நம்ம தண்ணி வந்து எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு பவுலில் வந்து நான் என்னோடய ஹேருக்கு தேவையான அளவு நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்கள் ஹேருக்கு தேவையான அளவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாசிப்பருப்பு, அதாவது பாசிப்பயிறு வந்து ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் இந்த மாதிரி எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம வந்து நைட் ஃபுல்லாக வந்து ஊற வைக்கணும். நீங்கள் வந்து வெளியில் வந்து ஊற வைக்கலாம், அப்படி இல்லாட்டி நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் வந்து ஊற வச்சுக்கலாம். ஓவர் நைட் வந்து நீங்கள் வந்து ஊற வைக்கணும் ஒரு 24 ஹவர்ஸ் கிட்ட. இப்போ இது வந்து நெக்ஸ்ட் டே நல்லாவே வந்து சோக் ஆகிடுச்சு எல்லாமே. இப்போ இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து போட்டு நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. இது கூட வந்து நான் ரெகுலராக வந்து என்னோடய ஹேர் கேரில் யூஸ் பண்ணுற வந்து அவுரி பவுடர், அதுக்கப்புறம் வந்து செம்பருத்தி இலை பவுடர், அதுக்கப்புறம் செம்பருத்தி பவுடர் வந்து நான் 3 ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஹேரில் வந்து அப்ளை பண்ணிக்கணும். நான் வந்து அப்ளையிங் வீடியோலாம் நான் வந்து எதுவும் ஆட் பண்ணல. ஸோ நான் வந்து ஆஃப்டர் வாஷ் வீடியோ தான் உங்களுக்கு வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ ஆஃப்டர் வாஷ் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஹேர் நல்லாவே இருக்கும். எனக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப வந்து ஃப்ரிஸி ஹேரு. நீங்கள் வந்து சாதம் வடித்த கஞ்சி தண்ணி நீங்கள் வந்து போடும்போது வந்து உங்களுக்கு வந்து ஃப்ரிஸினஸ் வந்து இல்லாமல் இருக்கும். ஹேர் வந்து நல்லா சாஃப்டாக. இனிஷியலாக வந்து எனக்கு ரொம்பவே வந்து ரொம்ப ஃப்ரிஸினஸ் வந்து அதிகமாகவே இருக்கும். நீங்கள் வந்து இது ரெகுலராக நீங்கள் யூஸ் பண்ணும்போது வந்து ஃப்ரிஸினஸ் வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். அண்ட் லென்த்து பார்த்திங்கன்னா வந்து எனக்கு வந்து இனிஷியலாக வந்து ரொம்பவே குட்டி ஹேராக தான் இருக்கும். ஓரளவுக்கு வந்து இந்த பேக் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது வந்து உங்களுக்கு வந்து க்ரோத் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு நிறைய வந்து பேபி ஹேர்ஸ் வந்து வளர்கிற மாதிரி இருக்கும். ஹேர் நல்லாவே சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்கும். நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணும்போது வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம், இல்லாட்டி நார்மல் வாஷ் கூட பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.